பறையர் பேரின சொந்தங்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் நான் சார்ந்திருக்கிற இரட்டைமலை சீனிவாச பறையனார் அறக்கட்டளையின் சார்பாக என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நன்றியும் தெரிவித்துக் கொண்டு ஓரிரு செய்திகளை மட்டும் பகிர்ந்து கொண்டு விடைபெறலாம் என்று கருதுகிறேன். இந்த உள் இடஒதுக்கீட்டுக்கு எதிரான கருத்தரங்கம் தமிழ்நாடு முழுமைக்கும் மாவட்ட வாரியாக நடந்து கொண்டிருக்கிறது. அதிலே இந்த உள் ஒதுக்கீட்டின் மூலமாக எந்தெந்த சமூகங்கள் பாதிக்கப்படுகின்றன, எந்த வகையில் பாதிக்கப்படுகின்றன என்றெல்லாம் கருத்துகள் பரிமாறப்பட்டு வருகிறது. ஆனால் நாம் செய்ய வேண்டிய காரியம், இந்த தமிழக அரசு முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்களால் இந்த உள் இடஒதுக்கீடு கொண்டு வரப்பட்டது. இன்றைக்கு அவருடைய புதல்வன் முதல்வர் பட்டம் முடிசூட்டிக் கொண்டு இன்றைக்கு ஆட்சி செய்து வருகிறார். இன்றைக்கு அவரிடம் போய் இந்த உள் ஒதுக்கீட்டை நீங்கள் ரத்து செய்ய வேண்டும் என்று கேட்டோமானால் அவர் எப்படி ரத்து செய்வார்? தன்னுடைய தந்தைக்கு ஊர் ஊரா சிலை வைத்துக் கொண்டிருக்கிறார், தன்னுடைய தந்தைக்காக நூலகங்கள் அமைத்துக் கொண்டிருக்கிறார். தன்னுடைய தந்தை கொண்டு வந்த திட்டத்தை, தன்னுடைய தந்தை வெளிப்படுத்திய அரசாணையை அவர் எப்படி ரத்து செய்வார்? நடக்கிற காரியம் அது? அது நடக்காது, கண்டிப்பா நடக்காது. ஆக என்ன செய்ய வேண்டும், இதுல தீர்வு என்ன இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பாராளுமன்றத்திலே சட்டம் கொண்டு வந்து பாபா சாஹேப் அண்ணல் அம்பேத்கர் அவர்களால் எழுதப்பட்ட வரைமுறைப்படுத்தப்பட்ட சரத்து முன்னூத்தி நாற்பத்தி ஒன்று அதுதான் பட்டியலின மக்களுக்கு இடஒதுக்கீட்டுக்கான அங்கீகாரத்தை கொடுக்கிறது. அதிலே யாரும் தலையிடக்கூடாது என்று வரையறுத்த வரையறுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் நீதிமன்றத்தில் இருப்பவர்கள் யார்? இந்த சட்டத்தை இன்டர்பிரட் தான் பண்றாங்க. அவங்க அப்படியே திருத்துவாங்க, அவங்க செய்வாங்க. ஆனா கடைசியில உனக்கு இந்த அதிகாரம் இல்லை என்று சொல்வதற்கு பாராளுமன்றத்திற்கு தான் அதிகாரம் உள்ளது. பாராளுமன்றம் தான் இது. இனிமே இன்னொரு நீதிபதி ஏழு பெஞ்சு முடிஞ்சு போச்சு, பதினோரு பெஞ்சு இதுக்காக அமைக்க மாட்டான். அரசியல் சாசன பிரிவு பதினேழு நபர்களை கொண்ட இதை அமைக்க மாட்டார், மோடி அமைக்க மாட்டார். ஆக பாராளுமன்றத்தில் சட்டம் இயற்றினால் ஒழிய இந்த உள்ஒதுக்கீடு ஆணையை ரத்து செய்ய முடியாது. இது ஸ்டாலினிடம் இந்த கோரிக்கை வைத்து பிரயோஜனம் இல்லை, அவர் மறு ஆய்வு செய்ய அவர் தயாராக இல்லை என்பதை நம்முடைய தலைவர் பெருமக்களும் அறிஞர் பெருமக்களும் தெரிந்து கொள்ள வேண்டும்.
ஆக நாம் என்ன செய்ய வேண்டும்? எனக்கு முன்பாக பேசியவர்கள் எல்லாம் சொன்னார்கள், வட இந்தியா கொழுந்து விட்டு எரிகிறது, தென் மாநிலங்கள் தகித்துக் கொண்டிருக்கிறது வாக்கு வங்கி அரசியலுக்காக. ஆக நாம் செய்ய வேண்டியது, நீங்கள் உண்மையிலேயே இந்த உடை இடஒதுக்கீட்டை உள் இடஒதுக்கீட்டை ரத்து செய்ய வேண்டும் என்று விரும்பினீர்களானால், இன்றைக்கு உத்தரப்பிரதேசத்திலே இளைய தலைவராக சந்திரசேகர் ஆசாத் இருக்கிறார். இன்றைக்கு பீகாரில் சிராக் பாஸ்வான் அவர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய அதில் அங்கம் பெற்று அதில் மந்திரியாக இருந்தாலும் கூட இந்த உள் இடஒதுக்கீட்டை அவர் எதிர்க்கிறார். ராம்தாஸ் அத்வாலையும் எதிர்க்கிறார். நம்முடைய மிகப்பெரும் தலைவியாக இருந்து இன்று அமைதியாக இருக்கிற நம்முடைய மாயா பெகன்ஜி மாயாவதி இருக்கிறார், அவரும் எதிர்க்கிறார். அவரும் சமர் கம்யூனிட்டி, தெரிந்து கொள்ள வேண்டும் அருந்ததியர்கள். இந்த வழக்கு யார் போட்டது? பறையர்கள் போட்டதா? பறையர்கள் போட்ட வழக்கில் உச்ச நீதிமன்றத்தில் தீர்ப்பு வந்தது. அதிகமானவர்களும் திருவள்ளுவர் அவர்களும் ஜக்கையன் போன்றவர்களும் இதை உணர வேண்டும். உங்க சமார் கம்யூனிட்டி பஞ்சாப்ல போட்ட வழக்கு, சமார் கம்யூனிட்டி அந்த மஜிபி சீக்கியர்களுக்கும் வால்மீகிக்கும் உள்ஒதுக்கீடு கொடுத்தார்கள் பஞ்சாப் அரசாங்கத்தில். அவங்கதான் அதிகம், முப்பத்தஞ்சு சதவீதம் பஞ்சாப்ல பட்டியலின மக்கள் முப்பத்தஞ்சு சதவீதம். அதுல மஜிபி சீக்கியர்களும் வால்மீகிகளும் அதிகம். அதனால் நான் என்ன பண்ண, எனக்கு தனி ஒதுக்கீடு வேண்டும் என்று கேட்டார்கள். அதனுடைய அடிப்படையில பனிரெண்டு புள்ளி அஞ்சு சதவீதம் அங்க ஒதுக்கீடு கொடுத்தார்கள். அதை எடுத்து அங்க இருக்கிற இங்கே சொல்லிக் கொள்கிற அருந்ததியர்கள் என்று அறியப்படுகிற சமார்கள் அங்கே வழக்கு போட்டார்கள். யார் யா போட்டது வழக்கு? அதிகமானவர்களே, ஒரு பறையர் தலைவரை உங்கள் பகுதியில் கொண்டாந்து நீங்கள் கூட்டம் நடத்திருக்கிறீர்களா? நாளை திருவள்ளுவரை கேட்கிறேன், ஒரு பள்ளர் தலைவரை அழைத்து வந்து ஈரோட்டிலே கூட்டம் போட்டிருக்கிறீர்களா? நன்றி கெட்டவர்கள். அதிகமான என்றால் யார் என்று தெரியாது. தஞ்சை மாவட்டத்துக்கு வந்து பார்த்த மறைந்த தலைவர் உமர் ஃபாரூக் என்று அழைக்கப்படுகிற டி எம் மணி அவர்கள், நீலப்புலிகள் இயக்கத்தினுடைய தலைவர், அதிகமான பல கூட்டங்களுக்கு அழைத்து வந்து கூட்டம் போட்டிருக்கிறார். நீங்க நடத்திருக்கீங்களா? திருவள்ளுவர் கூட தான் நீங்க குழந்தை அரசன் பயணிக்கிறார். குழந்தை அரசன் வச்சு நீ மீட்டிங் போடுறியா? இங்க வந்து நீ நீ பிரிச்சு பாக்குறியா, நாங்க பிரிச்சு பாக்குறோமா? யார் யார் பிரிச்சு பாக்குறா? எனக்கு முன்பாக பேசியவர்கள் சொன்னார்கள், L C Gurusamy, L C Gurusamy என்ற அருந்ததற்கு அடையாளம் கொடுத்தது யார்? பெருந்தலைவர் எம் சி ராஜா, வயலி சின்னத்தம்பி ராஜா என்ற பறையன் அடையாளம் கொடுத்தார். டிப்ரஸ் கிளாஸ் ஷெட்யூல் காஸ்ட் பெடரேஷனுடைய ஜெனரல் செக்ரட்டரி. அதற்கு அடுத்தாற் போல் நம்முடைய உரிமை போராளி தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் அவர் நடத்திய ஆதி திராவிடர் மகாஜன சபை, ஆதி திராவிடர் மகாஜன சபை, அதனுடைய பொதுச் செயலாளர் ஜெகநாதன் அவர் யார்? அருந்ததியர். நாங்களா பிரிச்சு பார்க்கிறோம். உங்களுக்கு இவர்கள் சொன்னதை போல உங்களுக்கு நியமன உறுப்பினர்களை வாங்கி தந்தது யார்? சட்டமன்றத்தில் பேச வைத்தது யார்? இந்தியா முழுவதற்கும் அழைத்து சென்றது யார்? நன்றியோடு உணர்ந்து பார்க்க வேண்டும். இங்க இருக்கிற அருந்ததியர் தலைவர்கள், மக்கள் சரியாக இருக்கிறார்கள், தலைவர்கள் குழப்புகிறார்கள். மூணு புள்ளி அஞ்சு சதவீதம் எல்லா அருந்ததியர் வந்து சப் கலெக்டர் ஆயிடுவியா, டிஎஸ்பி ஆயிடுவியா, ரிஜிஸ்டர் ஆயிடுவியா, எல்லாரும் வந்துடுறாங்க, எல்லா அருந்ததியரும் வந்துடுறாங்க. உணர்ந்து பார்க்க வேண்டும். இன்னைக்கு அதுலயே எல்லாத்துலயும் இந்த திருப்புறமைங்கிற ஊர் என் ஊரு, அதுல வந்து பத்தாயிரம் பேர் பறையர்கள் வசிக்கிற பறையர்கள் மட்டுமே நாங்க பறையர் பெரும்பான்மையாக. அதனாலதான் குடிதாங்கி விஷயத்தை நாங்களே போராடி வெற்றி கண்டோம். அதை எவனுக்கும் சம்பந்தம் கிடையாது. பறையர்களாகிய நாங்களே வெற்றி பெற்றோம் ஜெயலலிதா ஆட்சியில. ஜெயலலிதா ஆட்சியில எந்த கோரிக்கையாலும் எவனாலும் வென்றெடுக்க முடியுமா? நாங்கள் வென்றெடுத்தோம் எங்களுடைய புரட்சிகர செயல்களின் காரணத்தினால். ஆக பறையர்கள் என்றால் கிள்ளிக்கரை என்று நினைக்கிற ஸ்டாலின் முதற்கொண்டு இன்னைக்கு இருக்கிற திருவள்ளுவர் வரைக்கும், சுப்ராயல் என்று அழைக்கப்படுகிற அதியமான் வரைக்கும் பறையர்கள் யார் என்று காட்டிடம் என்றால் நீங்கள் நினைத்து பார்க்க முடியாது. பறையர்கள் வந்து தமிழ்நாடு முழுக்க இருக்கிறார். எங்க ஆளுகள் இதை சொல்றதே கிடையாது. சார் வடார்காடு மாவட்டம் தென்னாடு கிடையாது, தமிழகம் முழுக்க இருக்கிறோம். வேலவனுடைய பஞ்சாயத்து தலைவர் முருகேசன் யார்? யாருங்க? நீ உச்ச நீதிமன்றம் வரைக்கும் நாலு கிணறு சம்பவத்துல உச்ச நீதிமன்றத்துல போய் வழக்கில் ஜெயிச்சுட்டு ஒரு சாத்தை பாக்கியராஜ் யார்? யாருன்னு கேட்கிற. ராஜபாளையத்தில் இருக்கிற வி பி ராஜன் திராவிட முன்னேற்றத்தினுடைய தலைமை கழக பேச்சாளர், பெரிய பேச்சாளர், அவர் யார்? பறையர். ஆக நாங்க தமிழ்நாடு முழுமைக்கு இருக்கிறோம். தேனி தொகுதி, தேனி தொகுதியினுடைய எம்எல்ஏ யாரு? கூடலூர் தொகுதியினுடைய எம்எல்ஏ யாரு? பறையர் இல்லையா? அது தமிழ்நாடு முழுவதும் பறையர்கள் இருக்கிறோம். இந்த பறையர்களை இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசும் சரி, இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசும் சரி, இந்த கம்யூனிஸ்ட் கட்சிக்காரர்களும் சரி, இந்த திராவிட கழகத்து தலைவர்களும் சரி எதிர்க்கிறார்கள் பறையர்களை. ஏன் எதிர்க்கிறார்கள்? அறிவார்ந்த சமூகத்தவர்கள் பறையர்கள், அறிவுபூர்வமாக சிந்திக்கக்கூடியவர்கள், அறிவுபூர்வமாக இருக்க எங்களுடைய முன்னோர்கள் செந்தமிழரசர் அயோத்திதாச பண்டிதர், உரிமை போராளி தாத்தா ரெட்டமலை சீனிவாசன், பெருந்தலைவர் எம் சி ராஜா, பேராசிரியர் சிவராஜ், அன்னை மீனாம்பாள் சிவராஜ், இது எத்தனை பேர் சொல்லணும்? சொன்னாங்களே, மதுரை பிள்ளை முதல் கப்பல் ஓட்டிய பறையன். நீ வ உ சிதம்பரம் சீமா தெரிவிக்கிறார். சீமானுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன் சொன்னார். நன்னாக சொன்னார். யாரு சொன்னார்? என்னுடைய சகோதரர் வ உ சிதம்பரம் நட்டத்தில் கப்பல் ஓட்டினார், பேமா மதுரை பிள்ளை லாபத்தில். உண்மை உண்மை. பேமா மதுரை பிள்ளை என்ற பறையர் யார் அவர்? நம்முடைய அன்னை சத் மீனாம்பாள் சிவராஜனுடைய சாத்தா, சொந்த தாத்தா, சொந்த தாத்தா பறையன் மலேசியாவுல பிசினஸ் பண்ணார். ஆக பறையர்கள் எதற்கும் சளைத்தவர்கள் அல்ல. இந்த இடஒதுக்கீட்டை ரத்து செய்ய வேண்டும் என்றால் நான் சொன்னது போல அகில இந்திய தலைவர்களை தமிழ்நாட்டு சென்னை மாநகரத்தில் கூட்டி வந்து, இதுக்கு நிறைய செலவு பிடிக்கும், பரவாயில்லை, நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம்.
நிறைய செலவு பிடிக்கத்தான் செய்யும். இங்க இருக்கிற தமிழக தலைவர்கள் கூப்பிடுவோம். இவர்கள் சொன்னதை போல நம்முடைய குடியரசு கட்சி தலைவர், தமிழ்நாடு தமிழ் மாநில தலைவர் அண்ணன் சேத்து தமிழரசனை கூப்பிடுவோம். விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர், அவருக்கு நமக்கும் கருத்து முரண்பாடு இருந்தாலும் அவர் இன்றைக்கு ஒரு பெரிய இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். விடுதலை சிறுத்தைகள் நான் பறையல்லங்கிறாரு, அது சும்மா சொல்றாரு. அடுத்தவங்க ஓட்டை வாங்குறதுக்காக சொல்ல யாரும் தவறாக நினைக்க வேண்டாம். என்னமோ மற்றவங்க எல்லாம் ஓட்டு போட்டு தான் இவரை ஜெயிக்க வச்ச மாதிரி ஒரு புது மாயையை கிளப்புறார். ஏன் வாங்க ஈரோட்டில் வந்து நில்லுங்க, திருச்செங்கோடுல நில்லுங்க, எம்பிக்கு ஜெயிக்க. மது தென்காசியில போய் நில்லுங்க. வீரரசு வந்துட்டு போனார்ல ஒரு பகுதி தென்காசி, ஒரு பறைய வர முடியுமாங்க எம்பியா? நாமினேஷன் கூட பயிர் பண்ண முடியாது. சுதந்திரம் அடைந்த இரு எழுபத்தி ஏழு வருஷத்துல ஒரு பறையன் கூட நாமினேஷன் செய்தது கிடையாது எம்பி தொகுதிக்கு. அங்க அஞ்சு முறை தேவராஜன் என்ற பள்ளர் அவர் தான் எம்பி, அவர் சாவர வரைக்கும் அவர் தான் எம்பி. எங்க தென்காசி தொகுதியில ஒரு பறையன் வந்துட முடியுமா? நாகப்பட்டினத்துல கடுமையா பறையர்கள் நிறைய இருக்கான். ஆனா வேணும்னே இந்த ஸ்டாலின் என்ற பறையர் ஏ கே எஸ் விஜயனுக்கும் அங்க இருக்கிற முருகன் கம்யூனிஸ்ட் கிடைச்சா முருகன் கொடுப்பா பள்ளருக்கு. பறையன் கொடுக்க மாட்டாங்க. பறையன் நிறைய இருக்கா, இவன் பறையன் கேட்கறது கிடையாது. அங்க கேட்டு அங்க ஒரு தொகுதியை வாங்கி ஆளூர் சாவான முஸ்லீம் கொடுத்துறாரு நம்ம அண்ணன். ஏன் திருப்பூர் வாங்கி நம்ம எஸ் எஸ் பாலாஜி கொடுக்காம ஏ சகோதரர் ஒருத்தன் எவனாவது இருப்பாங்க, படை இருப்பார் மாதிரி ஒரு தம்பி அவனுக்கு கூட ஜெயிச்சு வந்திருப்பான்ல. போனவனும் பேசுற அது வேற விஷயம், அதை பத்தி நம்ம உள்ள போக விரும்பல. ஆகையால் நம்முடைய தலைவர் இது போன்ற நம்முடைய ஆசை தம்பி போன்ற மற்ற நம்முடைய பறையர் தலைவர்களை கூட்டி வந்து பலர்களை இணைத்துக் கொள்வோம். அவர்களும் இதுல பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவரு கிருஷ்ணசாமி அவர் எப்பவுமே இப்படித்தான் செய்வார். அவர் மேல எனக்கு ரொம்ப வருத்தம். இந்த உள்ஒதுக்கீடு எதிர்ப்பு பிரச்சாரத்தை அறிவு சமூகத்தினுடைய தமிழ் தான் முதல் முதலாக எடுத்தார். எப்போ? இப்போ ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதிமூணு வரலாறை சொல்கிறேன். முதல் முதல் உள்ஒதுக்கீடு பிரச்சாரத்தை எடுத்தவர் யாருன்னா சாமுவேல் பறையர், ராஜபாளையத்தை சேர்ந்தவர் சுவாமியாபுரம் சாமுவேல் பறையர். ரெண்டாயிரத்தி மூணு பதிமூணுல திருச்சியில் நடந்த கூட்டத்தோட நோட்டீஸ் நான் வச்சிருக்கேன். அதுல ஒருத்தர் வதியம் குளித்தலை வதியம் செல்வம் என்பவர் இரண்டு மாசம் அந்த கடுமையா உழைச்சனால இறந்தே போயிட்டார். ஹார்ட் அட்டாக் வந்து இந்த உள்ஒதுக்கீடு கொடுத்துட்டாங்க, ஹார்ட் அட்டாக் வந்து இறந்தார் செல்வம் என்ற பறையர், குளித்தலையை சேர்ந்தவர். ஆக இது வரலாறு இருக்கு நிறைய. உள்ஒதுக்கீடு பிறகு பறையர்கள் தான் முன்னெடுத்தார்கள், பள்ளர்கள் எடுக்கவில்லை. இப்பதான் இவர் சொன்ன மாதிரி யாரோ சொன்னாங்க, அரசியல்ல முன்னணி வரணுங்கிறதுக்காக கிருஷ்ணசாமி அங்கேயும் அவரை முன்னிலைப்படுத்துகிறார். அவர் என்ன தேவேந்திர குல இவங்களெல்லாம் ஆதிராவியா பறையன்னு சொல்லி தான் நான் சொல்றேன். எனக்கு ஆதிராவிட தேவையில்லை. பறையன் என்ன சொல்லி நான் கோச்சிக்கிறேனா? நான் கோச்சிக்க போறது இல்லை. பட்டியல் பட்டியல் வேற, பட்டியல் வேற தளம், பறை என்பது இன்னொரு தளம். இல்ல, குறுக்க பேசக்கூடாது யாரும்.
ஒரு சின்ன
ஒண்ணு பேசும்போது இருங்க,
வழக்கு வேணுமா வேணாமா?
கொஞ்சம் குறுக்க இருங்க.
கம்யூனிட்டி வழக்கு வேணுமா வேணாமா?
நான் சொல்றேன் வருவாங்க தீர்மானிக்குவாங்க. நீங்க கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க ஐயா.
ஆக பட்டியல் இனம் என்பது போராட வேண்டும். இடஒதுக்கீடு சம்பந்தமாக பட்டியல் அனைவரும் கூப்பிட்டு நம்ம பேசலாம், கலந்துரையாடலாம். பறையர்கள் என்று வரும்போது பறையர்களுக்கு ஏன்னா இது மாதிரி பேசி பேசிய பறையர் வீரம் இல்லாதவன் ஆயிட்டான். அப்ப ஒவ்வொருத்தரும் ஏன் ஏன் ராமதாஸ் இதையும் கட்சி வச்சிருக்காரு, ஏன் இங்க வந்து ஆஹ், கொங்கு கவுண்டர் யார் இவரு தானே இருக்காரு, எடப்பாடி இவரு தனியரசு ஏன் வச்சிருக்காரு, ஈஸ்வரன் ஏன் வச்சிருக்காரு, ஏன் இருக்காரு? முக்குலத்தோர் எத்தனை பேர் இயக்கம் வச்சிருக்கான்? முக்குலத்தோர் மந்திரி இல்லையா? அதுபோல பறையர்கள் மந்திரிகளாக இருக்கிறவர்கள் இருக்கட்டும், தலைவர்களாக இருக்கிறவர்கள் இருக்கட்டும், போராட்டத்திற்கு எல்லாரையும் அழைத்து ஒரு மிகப்பெரிய மக்கள் திரட்சியை ஏற்படுத்தி ஸ்டாலினுக்கு ஒரு பயமுறுத்தலை ஏற்படுத்த வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் பறையர்கள் இல்லாமல் நீ ஆட்சிக்கு வர முடியாது என்ற பயத்தை ஸ்டாலினுக்கு ஏற்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். ஜெய் பீம்.